தீபாவளிக்கு இந்த கலெக்ஷன்ஸ் இல்லாமலா? ஸோ சுங்குடி காட்டன் saree தாங்க. மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங்கான லாங் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ் நம்ம நேத்திக்கு பார்த்தோம். இன்னைக்கு நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப ஃபேவரட்டான பாந்தினி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். ஸோ சூப்பரான கலெக்ஷன்ஸ் நிறைய கலர் ஆப்ஷனோட கொண்டு வந்திருக்கோம். சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்ல தரப்போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Welcome to Sai Tex. Best comment பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா சுங்குடி காட்டன் சாரிலேயே பாந்தினி கலெக்ஷனுங்க. ஸோ நம்ம எல்லாத்துக்குமே ரொம்பவே ஒரு ஃபேவரட்டான அழகான பாந்தினி கலெக்ஷன்ஸ் தான் இன்னைக்கு பார்க்க போறோம். வீடியோவை ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு கலெக்ஷன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம எல்லாத்துக்குமே ரொம்பவே ஒரு ஃபேவரட்டான சுங்குடி காட்டன் சாரிலேயே பாந்தினி கலெக்ஷன்ஸ் தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். நிறைய பேர் பாத்தீங்கன்னா பாந்தினி கலெக்ஷன்ஸ் கொண்டு வர சொல்லி கேட்டுட்டே இருந்தீங்க தீபாவளிக்காக. இந்த பாந்தினி கலெக்ஷன்ஸ் ஒரு 2 மந்த்ஸ்க்கு மேல ஆயிடுச்சு. ஸோ தீபாவளிக்காகவே இந்த கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு நம்ம ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். நிறைய நியூ கலர். ஸோ இதெல்லாமே பாத்தீங்கன்னா நியூவா வந்திருக்கு. ஒயின் வித் ஒரு ரெட் கலர் காம்பினேஷன். ரொம்ப ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன். நல்லா பிரைட்டா இருக்கு பாருங்க சாரி. சாரி ஃபுல்லுமே இந்த மாதிரி வந்து உங்களுக்கு பாந்தினி வந்திருக்கும். ஃபுல்லுமே உங்களுக்கு பாந்தினி டிசைன் வச்சு வந்திருக்கோங்க. ஸோ சாரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் காட்டன் 100 கவுண்ட் சாரி. நல்ல சாஃப்டா இருக்கும். டபுள் சைடுமே உங்களுக்கு கோல்டன் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்கும். இந்த பார்டர் டிசைன் உங்களுக்கு சேமா வராதுங்க. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மேங்கோ டிசைன், டவர் டிசைன் மாதிரி வச்சு அது உள்ள வந்து ஒரு மேங்கோ பேட்டர்ன் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொன்றுத்துல வந்து உருவம் இருக்கும். உருவம் வேணான்றவங்க மென்ஷன் பண்ணுங்க. மற்றபடி பாத்தீங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து சேம் இதே பார்டர் வராது. எல்லாத்துலயும் மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்கு. ஆனா வந்து பார்டர் டிசைன் சேஞ்ச் ஆகும். ஸோ ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன். சாரியோட ஃபுல் வியூ உங்களுக்கு பட்டு சாரி மாதிரியே இருக்குங்க. ஸோ இந்த ரேட்டுமே பார்த்தீங்கன்னா நீங்க கேட்டீங்கன்னா அவ்வளோ ஷாக் ஆயிடுங்க. சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்லேயும் தரப்போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நிறைய நியூ கலர்ஸோடு கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ வந்து சூப்பரான ஒரு பாந்தினியில உங்களுக்கு பல்லு போர்ஷன் வந்துடும். நல்ல ஒரு ரிச் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பாந்தினியில வந்து இந்த பல்லு போர்ஷன் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கலர்லயுமே வந்து டிசைன் சேஞ்ச் ஆகும். ஸோ அதுதான் ரொம்ப ஹைலைட்டடா இருக்கும். ஸோ ஒரே கலெக்ஷன்ஸ்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகும். அந்த பல்லு போர்ஷன்லாம் சேமா இருக்கும். ஆனா பாந்தினியில பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுத்துலயும் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் பேட்டர்ன் வரும்.
ஸோ saree 5.5 metre இருக்குங்க, வித்தவுட் பிளவுஸ் கலெக்ஷன். ஸோ இந்த சாரியோட மார்க்கெட் ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளியில 800க்கு மேல சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பிளஸ் ஷிப்பிங் வரும். நம்ம Sai Tex இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 530 with free shipping. So உங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜஸ் நம்ம கிட்ட 40 ருபீஸ் நம்ம சார்ஜ் பண்றோம். அந்த 40 ருபீஸ் லெஸ் பண்ணீங்கன்னா இது 500 கூட இதோட வேல்யூ நம்ம வைக்கலைங்க. அந்த அளவுக்கு வந்து ரேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ எந்த சாரி வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. கிரீன் வித் ஒரு ராமா ப்ளூ கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பரா இருக்கு பாருங்க. ஸோ தீபாவளி ஸ்பெஷலா நிறைய நியூ கலர் சார்ட்டோட கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ இதுவுமே வந்து நியூ கலர் சார்ட். நிறைய பேர் நம்ம Sai Texல இந்த கலெக்ஷன்ஸ் எடுத்திருப்பீங்க. எடுத்திருக்கிறவங்க இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த டிசைன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மயில் டிசைன் கிடையாதுங்க. இது வந்து ஒரு ஃப்ளவர் டிசைன் மாதிரி வச்சு வந்திருக்கு. ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. ஸோ இதுல எல்லாத்துலயுமே வந்து ரொம்ப அழகான ஒரு பார்டர் டிசைன் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா கொண்டு வந்திருக்கோம். இந்த டைம் ரொம்ப நல்லா இருக்கு. இது பாத்தீங்கன்னா ஒரு வீடு டிசைன், வீடு மாதிரி இருக்கு. பக்கத்துல ட்ரீ மாதிரி எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொன்றுமே அழகா கொண்டு வந்திருக்கோங்க. எல்லாத்துலயுமே வந்து மல்டிபிள்ஸ் இருக்கு. ஆனா பார்டர் டிசைன் சேஞ்ச் ஆகும். ஸோ இந்த பார்டர்லாம் நீங்க வாஷ் பண்ணீங்கன்னா ஷிங்க் ஆகவே ஆகாது. இதெல்லாம் நாங்க வந்து பர்சனலா யூஸ் பண்ணியே போய் வச்சிருக்கோம். ஒவ்வொரு சாரியும் 3 டைம்ஸ் 4 டைம்ஸ் நாங்க வாஷ் பண்ணிருக்கோம். இந்த ஜரியெல்லாம் உங்களுக்கு சுருங்காதுங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ். அதுவுமே நீங்க யாருமே எங்க போய் வேணா நீங்க தேடி பாருங்க, இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே கிடைக்காது. அப்படி கிடைச்சதுன்னா நான் சாரி உங்களுக்கு ஃப்ரீயாவே கொடுத்துருவேன். So 530 with free shipping. ரொம்ப அழகான கலர் காம்பினேஷனுங்க. ஸோ எந்த சாரி வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நீங்க ஆர்டர் பண்ணீங்கன்னாலும் கூட உங்களுக்கு பிஃபோர் தீபாவளி உங்களுக்கு ரீச் ஆயிடும். ஸோ இப்போ கொரியர்லயுமே பாத்தீங்கன்னா ஃபாஸ்டா டெஸ்பேச் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய நியூ கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். மெரூன் வித் ஒரு ஆரஞ்சு கலர் காம்பினேஷன்ஸ் ரொம்ப அழகா இருக்கு. ஸோ இது பாத்தீங்கன்னா வித்தவுட் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். சாரி பாத்தீங்கன்னா 5.5 மீட்டர் இருக்கும். உங்களுக்கு இந்த கான்ட்ராஸ்ட் கலர்ல நீங்க பிளவுஸ் இருந்ததுனாலும் வியர் பண்ணிக்கலாம். ஸோ இதே சேம் கலர் தான் நானுமே வியர் பண்ணியிருக்கேன். ரொம்ப சூப்பரா இருக்கு பாருங்க. ஸோ இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு நியூ கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். ஸோ நம்ம கிட்ட ரெகுலரா பாக்குறவங்களுக்கு தெரியும், இந்த கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம கிட்ட ரொம்ப டிமாண்டிங்கா போகக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். எல்லாத்துக்குமே ரொம்ப ஒரு பிடிச்ச கலெக்ஷன்ஸ்ங்க. ஸோ என்னைக்குமே ரொம்ப பிடிக்கும் பாந்தினி கலெக்ஷன் தான். நிறைய பேர் நம்ம கிட்டயும் வந்து பாந்தினி கலெக்ஷன்ஸ் ரிப்பீட்டடா கேட்டுட்டே இருப்பீங்க. ஸோ தீபாவளிக்கு இந்த கலெக்ஷன்ஸ் இல்லாமலா, அதுக்காக தான் நம்ம கண்டிப்பா இதை கொண்டு வந்திருக்கோம் ரீஸ்டாக் பண்ணி. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு போர்ஷன்.
இந்த டிசைன் பாருங்க, இதெல்லாம் வந்து உங்களுக்கு கையிலேயே முடிச்சு போட்டு கொண்டு வர டிசைன்ஸ். ஸோ இதோட கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரீ உள்ளே எங்கன்னா மிக்ஸ் ஆயிருக்கும். ஸோ அதெல்லாம் டேமேஜ் கிடையாதுங்க. நல்ல ஒரு சூப்பரான பாட்டில் கிரீன் கலர் காம்பினேஷனுங்க. ஸோ இந்த பாந்தினி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ள வந்து அந்த பாட்டில் கிரீன் வரும். இங்க வந்து ஒரு ஒயிட் கலர், இப்போ இங்க மேல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லீஃப் கிரீன் மாதிரி இருக்கு, இந்த பார்டர்ல இருக்கிற லீஃப் கிரீன். ஸோ உங்களுக்கு நல்ல ஒரு ட்ரிபிள் ஷேட்ல இந்த பாந்தினி டிசைன் வச்சு வந்திருக்கோங்க. இதுவுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கையிலேயே இந்த ஒவ்வொன்றும் முடிச்சு போட்டு தான் டிசைன் பண்ணுவோம். சூப்பரான கலெக்ஷன்ஸ். காட்டன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மெட்டீரியல் பியூர் காட்டன்ல வரும். நல்ல ஒரு சாஃப்ட் காட்டன். இந்த ஹார்டா இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்காது. நீங்க இது வந்து மெயின்டைன் பண்றது ஹேண்ட் வாஷ் பண்ணிக்கலாம், மிஷின் வாஷ் பண்ண வேண்டாம். ஏன்னா இந்த ஜரி இருக்குது இல்லைங்களா, அதுக்காக நீங்க வந்து ஹேண்ட் வாஷ், ஷாம்பு வாஷ் மைல்டா யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டார்ச் வேணுன்றவங்க போட்டுக்கலாம். ஏன்னா நிறைய பேர் கேக்குறீங்க ஸ்டார்ச் போடலாமான்னு. கஞ்சி உங்களுக்கு ஸ்டிஃபா வேணும் அப்படின்னா நீங்க போட்டுக்கலாம். ஆனா வந்து ஒரு 2 டைம்ஸ் 3 டைம்ஸ் வாஷிங்க்கு அப்புறம் நீங்க வந்து ஸ்டார்ச் யூஸ் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த பல்லு பாருங்க, உங்களுக்கு ரொம்ப அழகா இருக்கு, சூப்பரா இருக்கு. அழகான ஒரு டிசைன் வச்சு கொடுத்துருக்காங்க. சாரியோட rate 530 with free shipping. So எந்த சாரி வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த கலர் பார்த்தீங்கன்னா நம்ம Sai Texல ப்ரீ புக்கிங் போன ஒரு கலருங்க. ஸோ இதுல வந்து நிறைய பேருக்கு நம்ம வந்து கொடுத்துருந்தோம். வித் பிளவுஸுமே நம்ம வந்து லாஸ்ட் டைம் ஆர்டர் கொடுத்துருந்தோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இதுக்கு பிளவுஸ் அவைலபிள் இருக்கு. வேணுன்றவங்க வேணா நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. பிளவுஸோட சூப்பரான கலர் காம்பினேஷனுங்க இது. நிறைய பேர் வாங்கியிருந்தீங்க இந்த கலர். டிஃப்ரெண்டா இருக்கும், யூனிக்கா. ஸோ இது பார்த்தீங்கன்னா சாரியோட பல்லு போர்ஷன். உங்களுக்கு இந்த மாதிரி சீர் லைன்ஸும் வச்சு வந்திருக்கோங்க, கோல்டன் ஜரி லைன்ஸு. அது உள்ள உங்களுக்கு பாந்தினி டிசைனுமே வச்சு கொண்டு வந்திருக்கோம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்குது சுங்குடி காட்டன் சாரிலேயே பாந்தினி கலெக்ஷனுங்க. சாரியோட ரேட் 530. ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம் சிங்கிள் சாரியுமே. ஒயின் வித் ஒரு ஆஷ் கலர் காம்பினேஷனுங்க. ஸோ இந்த ஆஷ் கலர்லாம் பாருங்க, உங்களுக்கு நல்ல ஒரு சூப்பரான ஒரு டீசென்டான லுக்ல இருக்கும். இந்த ஆஷ் கலர்ல நீங்க பிளவுஸ் இல்ல ஆரி ஒர்க் பிளவுஸ் இருந்தாலுமே வியர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ரிச் லுக்கா இருக்கும், அழகா காட்டும் உங்களுக்கு. ஸோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மேங்கோ பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. கீழுமே பாத்தீங்கன்னா அழகான ஒரு டிசைன்ஸ், ரொம்ப அழகா இருக்கு. இந்த பார்டருமே ரொம்ப அழகா இருக்கு. நல்ல ஒரு அழகான கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ.
மெட்டீரியல் ப்ரீமியம் குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா டெய்லியுமே நியூ கலெக்ஷன்ஸ், அதுவுமே வந்து ரொம்ப ஒரு சூப்பரான ஆஃபரோட டெய்லியுமே நம்ம கலெக்ஷன்ஸ் போட்டுட்டு இருக்கோம். இப்போ வந்து லாங் பார்டர் வேல்தாரையும் போட்டிருக்கோங்க. லாஸ்ட் டைம் லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா 1 ருபிக்கு செமி சாஃப்ட் சில்க் saree கொடுத்துருந்தோம். அதாவது நீங்க பல்லாக்கு saree வாங்கியிருந்தீங்கன்னா 1 ருபிக்கு semi soft silk saree. So அதுவுமே அந்த செமி சாஃப்ட் சில்க் saree பார்த்தீங்கன்னா நம்ம Sai Texல 2 saree 550யும் சிங்கிள் saree 300 ருபீஸ்க்கு போட்ட ஒரு கலெக்ஷன்ஸ். அந்த saree 1 ருபிக்கு கொடுத்துருந்தோங்க. ஸோ அது நிறைய பேர் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை, அந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. ஸோ அது திரும்பியும் ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். அந்த கலெக்ஷன் வேணும்னாலும் நீங்க வந்து வீடியோ பார்த்துட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா சாரியோட பல்லு போர்ஷன், நேவி ப்ளூ வித் ஒரு baby pink colour combination. So இது பார்த்தீங்கன்னா நல்ல அழகான ஒரு மேங்கோ டிசைன்ல கோல்டன் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்குங்க. சாரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். இந்த பாந்தினி டிசைன் சாரி ஃபுல்லுமே வரும். கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வந்து சூப்பரான கலெக்ஷன்ஸ் டெய்லியுமே போட்டுட்டு இருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வீடியோஸ்லாம் கிடைச்சிட்டு இருக்கும். எல்லாருமே வீடியோவை லைக் போட்டுட்டு பாருங்க. ஸோ இது வந்து பல்லு போர்ஷன். பார்த்தீங்கன்னா ஒரு 3D 4 கார்னர்ல உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டிசைன் வச்சு வந்திருக்கு. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த பல்லுல எல்லா சாரிலுமே உங்களுக்கு ஒவ்வொன்றுத்துலயும் ஒவ்வொரு டிசைன் வச்சு வந்திருக்கும். ஒயின் வித் ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷன். ஸோ இந்த சாரியில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் பார்த்தீங்கன்னா மேல ஒரு குட்டி பார்டர் வந்திருக்குங்க. கீழே ஒரு பெரிய பார்டர் வச்சு கொண்டு வந்திருக்கோம். இதுல வந்து உங்களுக்கு மயில் இருக்கு. ஸோ உருவம் வேணான்றவங்க மென்ஷன் பண்ணுங்க. எல்லாத்துலயுமே பார்த்தீங்கன்னா உருவம் இல்லாமலும் இருக்கு. இன்னைக்கு நாம சுங்குடி காட்டன் சாரிலேயே பாந்தினி கலெக்ஷன்ஸ், நம்ம எல்லாத்துக்குமே ரொம்பவும் ஒரு பிடிச்சமான ஒரு பாந்தினி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு நிறைய நியூ கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். சாரியோட rate 530 with free shipping. Single சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாங்க. எந்த சாரி வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.